இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 8வது வசனம். புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். நம்மோடு பேசுகிற தேவன், அவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறாதபடிக்கு சத்துரு நம்மை திசை திருப்புவான். நமக்கு என்றும் திருப்தியை கொடுக்கும் தேவனிடத்தில் திரும்புவோம். கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் என்று வாக்குரைத்திருக்கிறார். அநேக ஜனங்கள் கர்த்தரை நம்பாமல் விக்கிரகங்களை நம்பினார்கள். அவர்கள் புல்லை போல பூவை போல உதிர்ந்து போவார்கள். தேவனுடைய வசனம் மாத்திரமே என்றென்றைக்கும் நிற்கும். அதிலுள்ள யாவும் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. ஜனமே புல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலர்ந்து போகாதபடி உணர்வுள்ளவர்களாக வாழ்வோம். பூவை போன்று உதிர்ந்து போகும் காரியங்களை உதறி தள்ளுவோம். அவரது வசனம் நமக்கு சந்தோஷத்தை, சமாதானத்தை, சுகத்தை, செழிப்பை, நல்வாழ்வை கொண்டு வரும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உலகத்தில் உள்ளவர்களைப் போல அல்ல, உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு உம்மோடு கூட உறவிலே வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.